நம்ம Karthi revathi சீரியலில் நடந்த ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சாமுண்டீஸ்வரி வந்துட்டு கரெக்டாக பிளான் பண்ணி முகூர்த்த டேட்டில் வந்துட்டு கார்த்தியை வந்துட்டு ரேவதி கழுத்தில் தாலி கட்ட சொல்கிறாங்க. ப்ரோமோ வந்துட்டு செம்மையாக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீனில் வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம சந்திராவை பற்றி தான் காமிச்சிட்ருக்காங்க. அவங்க வந்துட்டு நம்ம சிவனாண்டியை வந்து தனியாக வந்து மீட் பண்ணுறாங்க. அப்போ வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அப்போ வந்து சிவனாண்டி சொல்கிறாரு, எப்படி இருக்குது, அங்கே எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கண்டிப்பாக வந்துட்டு உங்களை வந்து ஜெயிலுக்கு அனுப்புன அந்த சாமுண்டீஸ்வரியை நான் சும்மாவே விட மாட்டேன். அவளை வந்து கண்டிப்பாக பழி வாங்கியே தீருவேன். கரெக்டாக மகேஷ் வந்து அவள் தலை கழுத்தில் தாலி கட்ட போகிறப்போ வந்துட்டு நான் வந்து தடுத்து நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ்னை மகேஷ் அப்புறம் வந்துட்டு மாயாவை பற்றின எல்லா உண்மையும் சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க வந்துட்டு அந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாங்க. அப்போது சாமுண்டீஸ்வரிக்கு பெரிய அவமானமாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வந்துட்டு சிவனாண்டி கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, அவளை வந்து நான் சும்மாவே விட மாட்டேன். அவளோட பொண்ணோட வாழ்க்கையை இழந்து அவள் வந்து தவிக்கணும், இதை வந்து நான் பார்த்து சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திரா வந்து சாமுண்டீஸ்வரி மேலே உள்ள கோவத்தை வந்துட்டு ரொம்ப வந்து கோவமாக வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போது வந்துட்டு சிவனாண்டி சொல்கிறாரு, ஏய் எதுக்காக வந்துட்டு அந்த நேரத்தில் வந்து உண்மையை சொல்லணும்னு சொல்கிற, அப்படியெல்லாம் சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சிவனாண்டி வந்து சொல்கிறாரு. இதை கேட்டதும் சந்திரா வந்து ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா இவர் எப்படி சொல்லிக்கிட்டு இருக்காரு, என்னங்க நீங்கள் கொஞ்சம் விட்டா நீ அவளுக்கே சப்போர்ட் பண்ணிடுவீங்க போலயே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. நான் சொல்கிற விஷயத்த ஃபஸ்ட்டு நீ நல்லா புரிஞ்சுக்கோ. நாம் மட்டும் இப்போ உண்மையை சொல்லி அதுக்கப்புறம் அந்த கல்யாணம் நின்றுச்சு அப்படின்னா அது வந்துட்டு சாமுண்டீஸ்வரிக்கு முழுசாக வந்துட்டு அது வந்து ஒரு பெரிய கஷ்டத்தை வந்து ஏற்படுத்தாது. அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கட்டும். அதுக்கப்புறம் அந்த மகேஷ் வந்துட்டு ரேவதியோட சொத்தெல்லாம் எழுதி வாங்கிக்கிட்டு ரேவதியை வந்து வெளியில் விட்டுருவான் பாரு. அப்போ தான் வந்துட்டு அந்த சாமுண்டீஸ்வரி வந்து கஷ்டப்படணும். அதனால வந்துட்டு இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துகிற பிளானை வந்து நீ நிறுத்திடு. அவங்க என்ன நடக்குதுன்னு நாம் போய் வேடிக்கை பார்க்கலாம், சரியா? தேவையில்லாமல் போய் நிறுத்துறேன் அப்படி இப்படிலாம் சொல்லி நீ வந்து முந்தி அடிச்சுட்டு போய் நின்றுட்டு இருக்காத. கண்டிப்பாக வந்துட்டு மகேஷ் வந்து ரேவதி கழுத்தில் தான் தாலி கட்டணும். அதுக்கப்புறம் அவங்க படுற கஷ்டத்தை வந்து நாம் வந்து நின்று வேடிக்கை பார்த்து ரசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவனாண்டி வந்துட்டு ஒரு செம்ம பிளான் போடுறாரு. பிளான் போட்டு அதையும் வந்து சந்திரா கிட்ட சொல்லிடுறாரு. அதுக்கு வந்து சந்திரா சொல்கிறாங்க, எப்படியோங்க, ஆனால் உங்களை வந்துட்டு ஜெயிலுக்கு அனுப்புனவங்களை எந்த விதத்துலையும் ஒன்று பழி வாங்கினா எனக்கு அதை பற்றி பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திராவும் வந்து அதுக்காக ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம ரேவதியை தான் காட்டிகிட்டு இருக்காங்க. ரேவதி வந்துட்டு ரூமில் இருக்க மாதிரி இருக்குது. அப்போ அதுக்கப்புறம் வந்துட்டு மகேஷ் வந்து ரேவதியை வந்து பார்க்குறதுக்காக வந்து போகிற மாதிரி போகிற மாதிரி காமிச்சிட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம மாயா வந்து கோவிலுக்கு போகிறாங்க. எங்கே இங்கே தான் சாமுண்டீஸ்வரி அம்மா போனதாக வந்துட்டு ராஜா வந்து சொன்னாரே, ஆனால் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி வந்து தேடிக்கிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. இங்கே வந்துட்டு மகேஷ் வந்து நம்ம ரேவதியை வந்து மீட் பண்ணுறதுக்கு போகிறாரு. ரேவதி அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. ஏன் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உனக்காக உனக்காக நான் வந்து ஒரு ஒன்று கொண்டு வந்திருக்கேன், நீ வெளியில் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரேவதி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ரோகிணி வந்து சொல்கிறாங்க, வா உன உனக்காக எவ்வளோ ஆசையாக வந்துட்டு கிஃப்ட் வாங்கி வச்சுட்டு கூப்பிட்டுட்டு இருக்காரு, போய் என்னான்னு தான் கேளேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோகிணி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம ரேவதி வந்துட்டு போகிறாங்க. போயிட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு வந்து மகேஷ் சொல்கிறாரு, நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்ல போகிறேன், இதை வந்து நீ வந்து தாங்கிக்கணும், இது இதனால் வந்து நீ எவ்வளோ கஷ்டமும் படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ரேவதி வந்துட்டு என்ன என்ன திடீர்னு இப்படி வந்து சொல்கிறீங்க, சரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி பதட்டத்தோடு வந்து கேட்டுட்ருக்காங்க. அப்போ மகேஷ் சொல்கிறாரு, நான் வந்துட்டு உண்மையிலே வந்து உன்னை காதலிக்கலை, உன்னை காதலிக்கிற மாதிரி தான் நான் வந்து நடித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்டதும் ரேவதிக்கு வந்து பயங்கர ஷாக்கு. என்னடா இவர் இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் என்ன மகேஷ் சொல்கிறீங்க, எனக்கு எதுவுமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி கேட்குறாங்க. இதுக்கு வந்துட்டு மகேஷ் சொல்கிறாரு, ஆமாம் ரேவதி, நான் வந்து உன்னை காதலிக்கிற மாதிரி தான் நடித்தேன், இது வந்து எங்கள் அண்ணி மாயாவுக்காக தான் வந்து உங்களை நான் வந்து காதலிக்கிற மாதிரி நடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகேஷ் வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாரு. இதை வந்துட்டு ரேவதியால் நம்ப முடியலை. அப்படியே கேட்டுட்டு அப்படியே சைலண்ட்டாக நிற்கிற மாதிரி தான் இருக்குது. நான் வந்து உனக்கு துரோகம் பண்ணிட்டேம்மா, உன்னை ஏமாற்றிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகேஷ் வந்து ரேவதி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. என்ன மகேஷ் உளறிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் சொல்கிறது எனக்கு எதுவுமே புரியலை, ஃபஸ்ட்டு வந்து தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி சொல்கிறாங்க. ஆமாம் ரேவதி, நான் வந்து உன்னை ஏமாற்றிட்டேன், நான் நானும் எங்கள் அண்ணியும் போட்ட பிளான் தான், அதனால தான் வந்துட்டு உன்னை காதலிக்கிற மாதிரி நடித்தேன், இது எங்கள் அண்ணி சொல்லி தான் நான் வந்து நடித்தேன், உன்னோட சொத்தெல்லாம் வந்து எழுதி வாங்குறதான் வந்துட்டு எங்களோட நோக்கமே, அப்படிங்கிறப்போ வந்துட்டு நான் வந்து உன்னை ஏமாற்றிட்டேன், நீ வந்து என்னை உண்மையாக தான் விரும்பின, ஆனால் நான் வந்து உன்னை காதலிக்கிற மாதிரி தான் நடித்தேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த நேரம் பார்த்து நம்ம மாயா கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. எனக்கு ஒன்றும் புரியலை மகேஷ், நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி அந்த இடத்துல சொல்லிட்டு நிற்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு மாயா சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லைம்மா, அவர் வந்துட்டு ஏதோ பதட்டத்தில் வந்து உளறிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, என்ன பதட்டம், எதனால் வந்துட்டு அவர் உளறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரேவதி வந்து கேட்டுட்ருக்காங்க. அப்போது மாயா சொல்கிறாங்க, என்ன வந்துட்டு அந்த ராஜா டிரைவர் ராஜா வந்துட்டு என்னை வந்து கடை கடத்திட்டாரு, கடத்தி என்னை வந்து கட்டி வச்சுட்டாரு, அதனால் இது மாதிரி சொல்ல சொல்லி வந்து மிரட்டினாங்க, அதனால அந்த ஒரு இதுக்காக தான் வந்து மகேஷ் சொல்கிறாரு, மற்றபடி மகேஷ் வந்து ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக வந்துட்டு மகேஷை பற்றி வந்து அந்த இடத்துல மாயா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம ரேவதி வந்துட்டு ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. என்னது டிரைவர் ராஜா உங்களை கடத்தினாரா, அவர் அப்படியெல்லாம் பண்ணுறவர் கிடையாதே, அவர் எங்கள் குடும்பத்துக்காக உண்மையாக இருக்கிறவர், எங்கள் அம்மா வந்துட்டு அவர் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்காங்க, அதே மாதிரி நாங்களும் அவர் மேலே நம்பிக்கை வச்சுருக்கோம், அப்படி இருக்கிறப்போ வந்துட்டு அவர் கண்டிப்பாக இந்த வேலையெல்லாம் வந்து பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் மாயா வந்துட்டு, நீ நம்பி தொலைக்கணும்னு தானே நான் வந்து இவ்வளோ போராடிட்டு இருக்கேன், அதை விட்டுட்டு நம்பிக்கை நம்ப மாட்டேன் போக மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயா வந்து மனசுக்குள்ளேயே வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இல்லை மாயா, உண்மையிலே இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயாவும் அந்த இடத்துல சொல்கிறாங்க. அவர் பண்ணியிருக்கிறதுக்கான கொஞ்சம் கூட வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு மூணு பேரும் வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக மயில் வாகனமும் ராஜாவும் வந்து வந்துடுறாங்க.
வந்துட்டு இருக்கப்ப உடனே வந்துட்டு இந்த தான் வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. எங்கே போனீங்க ராஜா, இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கேட்குற கேட்குறாங்க. அதுக்கு வந்துட்டு அவர் சொல்லு ரேவதி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காரு. இல்லை இல்லை நீங்கள் வந்துட்டு மாயா வந்து கடத்தி வச்சிங்களா அப்படின்னு சொல்லி நம்ம ரேவதி வந்து அந்த இடத்துல கேட்டுட்ருக்காரு. உடனே மயில் வாகனம் சொல்கிறாரு, நான் ராஜா வந்து கடத்தி வச்சாரா, அப்படியெல்லாம் கிடையாது, நானும் ராஜாவும் போயிட்டு இவருக்கு தான் நாங்கள் போயிட்டு கோட் எடுக்கிறதுக்காக தான் போனோம், போயிட்டு அலைஞ்சி அங்கே இங்கேயும் சுற்றிட்டு இப்போ தான் இங்கேருந்து வர்றோம், அப்படி இருக்கிறப்ப ராஜா எப்படி மாயாவை கடத்திருக்க முடியும், இது என்ன வேடிக்கையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வாகனம் அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காரு. இதை கேட்டதும் நம்ம ரேவதி வந்து நம்புறாங்க. அதானே பார்த்தேன், கண்டிப்பாக எங்கள் ராஜாவெல்லாம் அப்படி பண்ணுற ஆளே கிடையாது, இது வந்துட்டு அந்த சிவனாண்டியோட பிளானாக தான் இருக்கும், அவன் தான் வந்துட்டு ஆளுகளை அனுப்பி உங்களை கடத்த சொல்லிட்டு நம்ம ராஜா மேலே பழியை தூக்கி போட்டிருக்கான், வேற ஒன்றும் கிடையாது, ராஜா வந்து அப்படி பண்ணுறவன் கிடையாது, இதே மாதிரி எங்கள் அம்மா கிட்டையெல்லாம் போய் சொல்லிக்கிட்டு தெரிஞ்சிடாதீங்க, எங்கள் அம்மா வந்துட்டு டென்ஷன் ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி வந்து இந்த இடத்துல சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கார்த்தி நின்று வேடிக்கை பார்த்துட்ருக்காரு. ஓஹோ எல்லாமே நீங்கள் தான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நின்றுட்டுருக்காரு. உடனே மயில் வாகனம், அடி பாவி, உன்னை போய் கார்த்தி கடத்தினா நான் சொல்லிக்கிட்டு இருக்க, இரு இரு உனக்கு இருக்குது, சரியான வில்லியாக இருக்கே நீ, உன் முகத்திரை எப்படி கிழிக்கிறோன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வாகனம் அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காரு. அப்போ வந்து ரேவதி கிட்ட வந்து நம்ம மகேஷ் வந்து நின்றுட்டுருக்காரு. அதுக்கு மாயா சொல்கிறாங்க, பாத்தியா ரேவதி, நான் வந்து அவரோட அண்ணி, அப்படி இருக்கிறப்ப என் மேலே எவ்வளோ பாசமாக இருக்காரு, அப்போ நீ வந்து வருங்கால அவரோட பொண்டாட்டி, அப்போ உன்னோட மேலே எவ்வளோ பாசமாக இருப்பார், அதுக்காக அவர் என்ன வேணாலும் செய்ய வந்து துணிஞ்சிட்டாரு, என்னை விட தாண்டி உன்னோட மேலேயும் பாசமாக இருப்பார், அவரோட பாசத்தை நீ புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயா வந்துட்டு நம்ம மகேஷை பற்றி பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டதும் நம்ம மயில் வாகனம் சொல்கிறாரு, ஆ உன்னை உனக்கு தாண்டி அவன் சப்போர்ட் பண்ணுவான், ஏன்னா உன் கூட தானே அவன் இருக்கான், அப்படி இருக்கிறப்போ உனக்கு சப்போர்ட் பண்ணாமல் விட்டுருவானா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வாகனம் மைண்ட் வாய்ஸ்லேயே வந்து பேசிகிட்டு இருக்காரு. இதை கேட்டதும் ரேவதி வந்துட்டு சொல்கிறாங்க, மகேஷ் எனக்கு கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதோட வந்துட்டு அவங்க சீனை வந்து முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாமுண்டீஸ்வரியை காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து ஒரு ஜோசியர்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்கறதுக்காக போகிறாங்க. நம்ம கார்த்தியோட ஜாதகத்தையும் அப்புறம் ரேவதியோட ஜாதகத்தையும் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. போயிட்டு வந்துட்டு இது மாதிரி ஜாதகம் பார்க்கணும், பொண்ணு மாப்பிள்ளை வந்துட்டு பேராசி எல்லாமே வந்துட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த ஜாதகக்காரங்கள்ட்ட போய் பார்த்துட்ருக்காங்க. அப்போ வந்து அவர் பார்த்து எல்லாமே வந்து சொல்கிற மாதிரி இருக்குது. இதை வந்து கேட்டுக்கிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரியும் வீட்டுக்கு வந்து வர்றாங்க. அப்போ வந்து எல்லாருமே கேட்குறாங்க, என்ன ஜாதகம் பார்க்க போனீங்களே எல்லாமே சரியாக இருந்துச்சா அப்படின்னு சொல்லி ரேவதியெல்லாம் வந்து கேட்டுட்ருக்காங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன், பையனோட ஜாதகத்தையும் பார்த்தேன், பொண்ணோட ஜாதகத்தையும் பார்த்தேன், ரெண்டு பேரோட ஜாதகத்துக்கும் எந்த குறையும் இல்லை, அவங்க அவளோட வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜோசியரே சொல்லிட்டாரு. அவரு ரொம்ப நம்பிக்கையான ஜோசியர், அப்படி இருக்கிறப்ப அவரே சொல்லிட்டாரு. அவர் சொல்லி வந்து நான் நம்பாமல் இருப்பேனா, எனக்கு வந்து நூறு பர்சன்டேஜ் வந்து இதில் வந்து நம்பிக்கை இருக்குது, இனிமேல் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு எனக்கு நல்லாவே நான் வந்து உறுதிப்படுத்திக்கிட்டேன். அதனால தான் வந்துட்டு நான் அவர்கிட்ட எடுத்துகிட்டு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் ரேவதி வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எல்லாருமே வந்துட்டு அங்கே உள்ளவங்க எல்லாமே சந்தோஷப்படுற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தது வந்து கார்த்திகோட ஜாதகம் அப்படின்றது வந்து நம்ம ரேவதிக்கு தெரியாது. மகேஷோட ஜாதகத்தையும் ரேவதியோட ஜாதகத்தையும் தான் பார்த்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரேவதி வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மாயாவும் மகேஷும் வந்துட்டு கார்த்திகிட்டையும் மயில்வாகனத்துக்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு என்ன செம்மையாக பிளான் போடுற போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியை பார்த்து கேட்டுட்டு இருக்காங்க மாயா. அதுக்கு கார்த்தி நின்றுட்டு சொல்லிட்டு இருக்காரு, உங்களை விடலாமா நான் பிளான் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி வந்து கேட்டுட்டு இருக்காரு. சும்மா இந்த நக்கல் பண்ற வேலையெல்லாம் வச்சுக்காத, நீ என்ன பிளான் போட்டாலும் எங்களை மீறி உன்னால எதுவும் பண்ண முடியாது. இந்த குடும்பத்தை நாங்கள் கல்யாணம் பண்ணி அவளை வந்துட்டு அவள் சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டு அவளை என்ன பண்றோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயாவும் மகேஷும் நினச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து மயில் வாகனம் சொல்லிட்டு இருக்காரு, எல்லாரும் வந்துட்டு ரொம்ப நாள் ஆட முடியாது, அவங்களோட ஆட்டமும் வந்து ஒரு நாள் முடிவுக்கு வந்தே தீரும், உங்களோட ஆட்டமும் கண்டிப்பாக வந்து முடிவுக்கு வந்து தீரும், அப்போ இருக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வாகனமும் அந்த இடத்துல வந்து ரொம்ப தைரியமாக பேசிட்டு இருக்காரு. இவங்கள்ட்ட என்ன பேச்சு, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து மாயாவை வந்து கூட்டிக்கிட்டு போயிட்டுருக்காரு. போயிட்டு தனியாக வந்துட்டு ரூமில் வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் நம்ம ரேவதி மனசில் நல்லா இடம் பிடிச்சிட்டோம், இனிமேல் எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகேஷ் சொல்லிட்டு இருக்காரு. ஆமாம் மகேஷ், அதை கண்டிப்பாக நீ வந்து என்னைக்கும் சொதப்பி வச்சிடாத, அவகிட்ட ரொம்ப க்ளோஸாக இருக்கிற மாதிரி நடி, அப்போ தான் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன தான் அவகிட்ட க்ளோஸாக இருந்தாலும் இருந்தாலும் எனக்கு உன்னை பற்றி தான் அதிகமாக ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகேஷும் சொல்கிறாரு. இப்போ அதுவும் கரெக்டு தான், நீ அவ கூட க்ளோஸாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன மறந்துட மாட்டியே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயா அந்த இடத்துல கேட்டுட்டு இருக்காங்க. சேச்சா உன்னை எப்படி செல்லம் மறப்பேன், உன்னை நான் என்னைக்காவது மறப்பேனா, நீ இல்லாமல் எனக்கு வாழ்க்கையில் நான் இவ்வளோதும் பண்ணுறது எதுக்காக, இந்த சொத்தை என்ன உன் பேருக்கே எழுதி கொடுத்துட போகிறேன், நான் என்ன நானாவா வச்சுக்க போகிறேன், உனக்காக தானே எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகேஷ் வந்துட்டு ரொம்ப வந்து மாயா கிட்ட வந்து ரொம்ப வந்து பேசிகிட்டு இருக்காரு. இதை பார்த்ததும் மாயா வந்துட்டு ரொம்ப மயங்கி அந்த இடத்துல வந்துட்டு சரி ஓகே மகேஷ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சாமுண்டீஸ்வரியை தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க, எப்படியாவது கரெக்டான டைமில் பார்த்து நம்ம கார்த்தி ராஜாவுக்கும் ரேவதிக்கும் நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிடணும். ஏன்னா ராஜாவை தவிர வேறு நல்ல மாப்பிள்ளை இவளுக்கு கிடைக்க மாட்டான், அந்த மகேஷையும் மாயாவையும் நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்துட்டு நம்ம ரேவதி கிட்ட போய் சொல்கிறாங்க, சரி சரி சாயந்தரம் ஆயிடுச்சு, நீங்கள் வந்து ஊர்வலத்துக்கெல்லாம் ரெடி ஆகிடு, அதுக்கப்புறம் மெஹந்தி ஃபங்க்ஷன்லாம் வேறு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஆரவாரமாக வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அது ரெண்டும் நல்லாவே முடிஞ்சிருது. அடுத்த நாள் வந்து கல்யாணத்துக்கும் வந்து டைம் வந்து நெருங்கிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு நம்ம மகேஷ் வந்து ரெடி ஆகி வந்துட்டு நம்ம மணமேடையில் வந்து உட்காந்துருக்காரு. எல்லாருமே அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வந்து ரேவதியையும் வந்து உட்கார சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரேவதியை வந்துட்டு அந்த இடத்துல உட்காந்துருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு சந்திராவும் அந்த சிவனாண்டியும் வந்து கல்யாணத்துக்கு வராங்க. வந்து அந்த இடத்துல வந்து பார்த்துட்டு நிற்கிற மாதிரி இருக்குது.
எப்படியாவது மகேஷ் வந்துட்டு நம்ம ரேவதி கழுத்தில் தாலி கட்டணும், அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாருங்கள், அதுக்கப்புறம் நான் என்னென்ன பிளான் பண்ணுறேன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டும் வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்காக தாங்க நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், சீக்கிரமாக நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திராவும் வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து அந்த கல்யாணத்தை வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம கார்த்தி மட்டும் நினச்சிட்டு இருக்காரு, என்ன பண்ண போகிறாங்க மேடம் லாஸ்ட் நேரத்துலன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி வந்து அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மயில் வாகனமும் அதான் நினைக்கிறாரு, ச்சே இந்த மகேஷும் மாயாவும் எவ்வளோ கெட்டவங்க, இது ஏன் நம்ம அத்தைக்கு புரியவே மாட்டேங்குது, நான் அவங்க கூட எவ்வளோ பெரிய ஆள் நினச்சேன், ஆனால் அவங்க வந்துட்டு எதுவுமே தெரியலையே அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வாகனமும் வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அப்போ வந்துட்டு கரெக்டாக வந்து தாலி கட்டுற நேரம் வந்துட்டு வர்ற மாதிரி இருக்குது. அந்த டைமில் வந்துட்டு நம்ம மகேஷும் வந்துட்டு தாலி கட்டுறதுக்கு ரெடி ஆயிறாரு. இது மாயாவுக்கு பயங்கர சந்தோஷம், சீக்கிரமாக தாலியை கட்டிட்டாரு, அதுக்கப்புறம் எல்லாம் நம்ம கண்ட்ரோலுக்கு வந்த மாதிரி தான், எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயா வந்து மனசில் நினச்சிக்கிட்டு எப்படா தாலி கட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலாக வந்து எதிர்பார்த்துட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி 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 நம்ம முகூர்த்த நேரம் முடிய போகுது, தாலியை கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. டக்குன்னு உடனே வந்துட்டு நம்ம மகேஷ் என்ன பண்ணுறாரு, அந்த தாலி கட்டுறதுக்காக வந்துட்டு தாலியை எடுத்துடுறாரு. உடனே வந்துட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி அந்த இடத்துல நின்று தாலி கட்டுற ஃபஸ்ட்டு நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. இதை கேட்டதும் நம்ம மகேஷ் அப்படி ஷாக்காகி பார்க்குறாரு. நீ அவ கழுத்தில் தாலி கட்டக்கூடாது, அதோட நிறுத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப நம்ம மகேஷ் என்ன பண்ணுறாரு, நம்ம சாமுண்டீஸ்வரியோட வார்த்தைக்கு கொஞ்சம் கூட மதிப்பு கொடுக்காம மறு உடனே வந்துட்டு தாலி கட்டுறதுக்காக தான் போகிறாரு. நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், என் பேச்சை மீறி நீ அவ கழுத்தில் தாலி கட்ட போகிற, இப்போ நிறுத்த போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து ரொம்ப சவுண்டாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் பயந்து போய் நடுக்கத்தில் வந்துட்டு நம்ம மகேஷ் வந்துட்டு தாலி கட்டாமல் அப்படியே வந்துட்டு எடுத்துறாரு. உடனே ரேவதி வந்து டென்ஷன் ஆயிறாங்க. என்னம்மா பண்ணுறீங்க, எந்த நேரத்துலம்மா வந்துட்டு நீங்கள் கல்யாணத்தை நிறுத்துறீங்க, மகேஷ் அப்படி என்னம்மா தப்பு பண்ணாரு, ஏம்மா அப்படி பண்ணுறீங்க, என்னோட வாழ்க்கையை வந்து ஏன் அப்படி கெடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி வந்துட்டு ஆவேசத்தில் வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்துட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, யார் இவனா நல்லவன், இவனை பற்றின உண்மை உனக்கு தெரியாது, இவன் இவனும் இவங்க அண்ணியும் வந்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து போட்ட பிளான்லாம் வந்துட்டு தெரியாதா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம மகேஷ் வந்துட்டு சரி எப்படியாவது எஸ்கேப் ஆயிடலாமான்னு பார்த்துட்டு இருக்காரு. அப்போ வந்துட்டு அந்த இடத்துல வந்து அதிகாரியெல்லாம் வந்து வந்துடுறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் ஃபஸ்ட்டு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி அந்த இடத்துல வந்து ஆர்டர் போடுறாங்க. இதை கேட்டதும் நம்ம ரேவதி அதிர்ச்சி ஆகி எழுந்திரிச்சு நிற்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, எனக்கு எதுவுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம், இவன் வந்துட்டு உனக்கு சரியான மாப்பிள்ளையே கிடையாது, இவன் வந்து நம்ம சொத்துக்காக தான் வந்துட்டு உன்னை வந்து காதலிக்கிற மாதிரி நடித்தான், மற்றபடி உண்மையானவன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி பேசுகிறாங்க. இதை கேட்டதும் மாயா வந்துட்டு என்னம்மா இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, அபாண்டமாக வந்து பழிய தூக்கி போடுறீங்க, இப்படி இந்த நேரத்தில் இப்படி சொன்னால் நாங்கள் எங்கம்மா போவோம் லாஸ்ட் நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி கிட்ட வந்து கருணையை வந்து எதிர்பார்த்து நிறையா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் சாமுண்டீஸ்வரி வந்து டென்ஷன் ஆகி, இதை வந்து நான் எதுக்காக இப்போ சொன்னேன் அப்படின்னா, இதை நான் வந்து முன்னாடியே சொல்லி இந்த கல்யாணத்தை நீங்கள் நிறுத்த வேண்டியதானம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி கேட்பாங்க. அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இதை முன்னாடியே சொல்லி நிறுத்திருக்கலாம், அதுக்கு முன்னாடி நம்ம பரமேஸ்வரி வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்க பேரனுக்கு ஒன்றை எப்படியாவது கல்யாணம் பண்ணி வச்சு அவங்க போட்ட சவால்லேருந்து அவங்க ஜெயிச்சலான்னு பண்ணுவாங்க. ஆனால் நான் அப்படி பண்ண மாட்டேன். அதனால தான் இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்தேன். கண்டிப்பாக வந்துட்டு நான் பார்த்து சொல்கிற மாப்பிள்ளையை தான் நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கணும். அவன் உனக்கு ஏற்றவன் தான், ரொம்ப நல்லவன். அவனை விட உனக்கு எந்த மாப்பிள்ளையும் கிடைக்காது. அந்த ஒரு காரணத்தினால தான் நான் இவ்வளோ தூரம் வந்துட்டு அமைதியாக இருந்தேன். அவங்களோட பேரனை நீ ஒரு காலமும் வந்து கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது, நான் தான் என்றைக்கும் ஜெயிச்சவளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதுக்கு எதுவுமே புரியாமல் நம்ம ரேவதி வந்து அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. மகேஷ் எதை வச்சு கெட்டவன் சொல்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம மாயா வந்து ரொம்ப நடிக்கிறாங்க. இப்படியெல்லாம் பண்ணாதீங்க மேடம், நீங்கள் வந்து துரோகம் பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து அந்த இடத்துல கத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பேசுறதுனே புரியலை. அப்போ வந்துட்டு மல்லிகா கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ஓ, நீ ரொம்ப நல்லவளா, நீ என்னென்ன பண்ணுன்னு நான் சொல்லட்டுமா, இந்த இடத்துல சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே பயங்கர ஷாக்காகி எல்லாருமே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. மாயாவுக்கும் ரொம்ப ஷாக் ஆகுது, என்னடா இவன் இந்த நேரத்தில் வந்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயா அந்த இடத்துல எதுவுமே சொல்ல முடியாமல் அதிர்ச்சியாகி நின்றுட்டு இருக்காங்க. அப்போ மல்லிகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து என்னெல்லாம் பண்ணீங்கன்னு உங்களோட எல்லா வரலாறுமே என்கிட்ட ப்ரூஃபே இருக்குது, நான் இப்போ காட்டட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மல்லிகா கேட்டதும் நம்ம ரேவதிக்கு எதுவுமே பண்ண முடியலை. அதிர்ச்சியாகி அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு எல்லாமே வந்துட்டு இவங்களுக்கு எதிராக எதிராகவே வந்துட்டு எல்லாமே இருக்குது. அதை பார்த்ததும் வந்துட்டு நம்ம ரேவதியும் கொஞ்சம் நம்பிட்டாங்க. சரி, அப்போ வந்துட்டு இந்த மகேஷ் தான் கெட்டவன் போல், இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி தான் வந்து வந்திருக்காங்க. ஒரு டாக்டரே சொல்கிறாங்க அப்படின்னா அப்போ கண்டிப்பாக இவன் கெட்டவனாக தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காங்க. ஏமா அப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரியை பார்த்து ரேவதி கேட்டுட்டு நிற்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே சரியில்லை, எனக்கு முன்னாடியே தெரியும், ஆனால் இந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் இவ்வளோ நாள் சொல்லாமல் வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் இப்போ ஒரு மாப்பிள்ளையை பார்த்துருக்கேன், அவன் தான் இப்போ உன் கழுத்தில் தாலி கட்ட போகிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப இதை கேட்டதும் ரேவதி வந்துட்டு யாருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம டிரைவர் ராஜா தான் அப்படின்னு சொன்னோன்னா ரேவதிக்கு பயங்கர ஷாக்கு. என்னம்மா சொல்கிறீங்க, அவர் எப்படிம்மா நான் வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இவனை விட ஒரு நல்ல மாப்பிள்ளை உனக்கு கிடைக்காது, ரொம்ப நம்பிக்கையானவன், விசுவாசமாகவும் இருப்பான், இவ்வளோ நாளாக வந்துட்டு நம்ம குடும்பத்தை எந்த அளவுக்கு வந்து பாதுகாத்துக்கிட்டான்னு உனக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கிறப்ப இவனை விட நல்ல மாப்பிள்ளை உனக்கு தேடி பிடிச்சாலும் கிடைக்காது. அதனால் என்னோட முடிவு இதுதான், நான் வந்து இவனுக்கு தான் உன்னை கல்யாணம் பண்ணி வைப்பேன், இதுக்கு நீ ஒத்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம சாமுண்டீஸ்வரி வந்துட்டு ரேவதி கிட்ட சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு கார் கார்த்திகிட்டையும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, ராஜா உன்கிட்டே தான் சொல்கிறேன், நீ வந்து இவ கழுத்தில் தாலி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. வேறு வழி இல்லாமல் அந்த இடத்துல சைலண்ட்டாக வந்துட்டு தலையசைக்கிறாரு நம்ம கார்த்தி. அப்போ வந்துட்டு ரேவதி வந்து பயங்கரமாக யோசிச்சுட்ருக்காங்க, அது எப்படி இவரை வந்துட்டு நம்ம கல்யாணம் பண்ணிக்க முடியும், ஏன் அம்மா வந்துட்டு இப்படி ஒரு முடிவு எடுக்கிறாங்க, இப்போ என்னம்மா என் கல்யாணத்துக்கு அவசரம், கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் பண்ணிக்கலாமேம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம்லாம் அந்த பரமேஸ்வரி வந்து விட்டு வைக்க மாட்டாங்க. அவங்க எப்படியாச்சும் அவங்களோட பேரனுக்கு தான் உன்னை கல்யாணம் பண்ணி வைக்க பார்ப்பாங்க, அதுக்கு நான் என்றைக்கும் விட மாட்டேன், நான் தோற்று போகிறதுக்கு, அதனால கார்த்திகே உன்னை கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க. இதோட அந்த ப்ரோமோ முடிச்சிடறாங்க.